விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்,
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழருவி தர்பார் நேயர்களுக்கு வணக்கம். விடை தேடும் வினாக்கள் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம் வாசுகி. விடை தேடும் வினாக்கள் இடைவெளி ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் பெரிய இடைவெளி, இடையில் நிறைய மற்ற நிகழ்வுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா?
மற்ற நிகழ்வுகளெல்லாம் விடை தேடும் வினாக்களை ஒரு ஓரமாக தள்ளி வைத்து விட்டதோ.
ஒதுக்கிவிட்டது.
ஆனால் எனக்கு பிடித்தது விடை தேடும் வினாக்கள் தான்.
ஓகே ஓகே.
அதனால் விடை தேடும் வினாக்களில் புதிய புதிய வினாக்களோடு வந்து சேருவீருங்க. இன்றைக்கு ஏதாவது ஒரு புதிய வினாவோடு வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஐயா.
சொல்லுங்க.
அதாவது ஒரு மனிதன் மனம் வைத்தால் வாழ்வின் எவ்வளவு பெரிய உயரங்களையும் அடைய முடியும். ஏனென்றால் சிந்திக்க தெரிந்த ஒரே இனம் மனித இனம்தான். மனிதன் தன் சிந்தனைகளாலும் நடவடிக்கைகளாலும் வாழ்க்கையில் எழுச்சியையும் காணலாம், வீழ்ச்சியையும் அடையலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்று ஒரு திரைப்பட பாடல் கூட உண்டு. மனிதன் தெய்வம் என்று குறிப்பிடவில்லை. மனிதன் முயற்சி செய்தால் தெய்வ நிலைக்கு,
மனிதனே தெய்வம் என்று சொல்லவில்லை.
மனிதனை தெய்வம் என்று சொல்லவில்லை, மனிதன் தெய்வம் ஆகலாம் என்றுதான் சொல்கிறார்கள். எப்போது மனிதன் தெய்வ நிலைக்கு உயர முடியும் என்றால், பாரதி சொன்னது போல் மனதில் சலனம் இல்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் இருக்கும் போதுதான். அது போன்று நமக்கு முன்பே வாழ்ந்து சென்ற பல பெரியவர்கள் தெய்வ நிலைக்கு உயர்த்தி இன்றும் மக்களால் வணங்கப்பட்டு வருகிறார்கள். அப்படிப்பட்ட உதாரண புருஷர்கள் தான் ராமலிங்க அடிகளார், ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், ரமணர் என்று பலரை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். வள்ளுவரும் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரப்பிற என்கிறார். மனம் குற்றமில்லாமல் இருந்துதான் அது அறமாகும், இல்லை என்றால் அது ஆரவாரத்தன்மை உடையது என்கிறார் வள்ளுவர். இப்போது நம் மனதில் எல்லோருக்குமே சலனம், சஞ்சலம், சபலம் போன்ற உணர்வுகள் தோன்றுவதுண்டு. வாழ்வியல் சார்ந்த பல வினாக்களுக்கு நீங்கள் ஜென் கதைகள் மூலமாக வெகு அழகாக விளக்கம் தருவீர்கள். இந்த சலனம், சஞ்சலம், சபலம் இது குறித்து ஏதாவது ஜென் கதை மூலமாக எங்களுக்கு விளக்கம் தர முடியுமா?
நிச்சயமாக வாசுகி, ஜென் கதைகளை அவசியம் படிக்க வேண்டும் என்று நான் எல்லா கல்லூரிகளிலும் பேசுகிற பொழுது மறவாமல் சொல்லுவேன்.
பேராசிரியர் பெருமக்களும் படிக்க வேண்டும், பிள்ளைகளையும் படிக்க தூண்ட வேண்டும். ஜென் ஸ்டோரிஸ் என்று ஆங்கிலத்திலும் இருக்கிறது. அழகழகாய் புவியரசு, கவிஞர் புவியரசு அவர்கள் தமிழிலேயே எழுதப்பட்டது போல் அவ்வளவு அழகாக தமிழில் அவர் கொடுத்திருப்பார். ஒவ்வொரு ஜென் கதையையும் நீங்கள் ஆங்கிலத்தில் தான் படிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
ம்.
அதை அவ்வளவு அழகாக தமிழில் மொழிபெயர்த்து தந்திருக்கிறார் கோவையில் புவியரசு, கவிஞர் புவியரசு அவர்கள். எனவே இந்த ஜென் கதைகளை படிக்க வேண்டும். ஒரு கதை என்பது ஒரு 4 பக்கம் 5 பக்கம் எல்லாம் இருக்காது. இன்றைய அவசர உலகத்தில் நீங்கள் நெடுங்கதைகளை படிப்பவர்கள் இல்லை என்பதனால் நெடுங்கதைகள் முடிந்துவிட்டன.
ம்.
இப்பொழுது சிறுகதைகளையே படிப்பதற்கு மக்கள் தயாராக இல்லாத சூழலில் 2 வரி கதை, 5 வரி கதை என்றெல்லாம் படித்து கொண்டிருக்கிறார் இல்லையா?
படிக்கிறதுக்கு
இவர்களெல்லாம் ஜென் கதைகளின் பக்கம் திரும்ப வேண்டும்.
ம்.
நீங்க ஒரு வரி கதை கூட ஜென்னில் உண்டு.
ம்.
Try to live with your tea என்று ஒரே ஒரு வரி தான் அது ஜென்னு.
ம்.
Try to live with your tea, தேநீரோடு வாழ பழகு, அவ்வளவுதான் அது.
D.
ஆனால் அந்த தேநீரோடு வாழ பழகு என்ற அந்த ஒரு வரியை வைத்துக்கொண்டு நான் திருப்பூரில் ஒரு 90 நிமிடம் நான் அதை விளக்கி பேசினேன்.
ம்.
அவ்வளவு செய்திகள் அதற்குள் அடர்த்தியாக உறைந்து கிடக்கின்றன. எனவே இந்த ஜென் கதைகள் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதிகபட்சம் ஒரு பக்கத்திற்குள் அது முடிந்துவிடும்.
ம்.
அரை பக்கத்தில் தான் பெரும்பாலும் ஜென் கதைகள் இருக்கும். ஒரு 2 பத்தி தான் ஒரு ஜென் கதை இருக்கும். ஆனால் ஒவ்வொன்றும் உங்களுக்கு புதிய புதிய சாளரங்களை திறந்து வைக்கும். புதிய புதிய வாழ்க்கை அனுபவங்களை உங்களுக்கு மிக எளிதாக கொண்டு வந்து சேர்க்கும். இப்பொழுது நீங்கள் சொன்னீர்கள், எல்லாவற்றுக்கும் அடிப்படையானது மனம்தான்.
ம். ஆ.
அதனால்தான் மனதை மையமாக வைத்திருப்பதனால்தான் மண் இதன் மனிதன் என்ற சொல்லே பிறந்தது. மனதை மையமாக வைத்ததனால்தான் வடமொழியிலும் மனஸ் என்ற சொல் பிறந்திருக்கிறது.
ம்.
எனவே மனம் என்கின்ற மைய மாளிகையில்தான் மனிதனுடைய அத்தனை உணர்வுகளும் உலா வருகின்றன. இந்த மனம் செழுமை பெற்றால்தான் மனிதன் சிறப்புறுவான் என்பதை 2000 ஆண்டுகளுக்கு முன்பே துல்லியமாக சிந்தித்து, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற என்று, மனம் மாசற்று இருந்தால்தான் மனித வாழ்வே மாசு அடையாத தூய்மையை துலங்குகிற நிலையில் வாழ்க்கை செல்லும் என்று அவர் பேசுகிறார்.
ம். ம்.
இதை நீங்கள் ஜென்னில் ரொம்ப அழகான கதை அது.
அதாவது இது போன்ற கதைகளை இந்த இளம் பிள்ளைகள் தேடி தேடி படிக்க வேண்டும் என்கிறேன். மிகப்பெரிய இதிகாசங்களையோ புராணங்களையோ படித்து அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஜென் என்பது அது மதம் அல்ல, அது ஒரு தத்துவம் அல்ல, வாழ்வியல் முறை.
ம்.
அது ஜென் என்பதே ஒரு வாழ்வியல் முறை, உன்னதமான வாழ்வியல் முறை. இன்றைக்கு ஜப்பானில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வோடு இரண்டர கலந்தது தான் ஜென்.
ம்.
அதனால தான் உலகத்தின் எந்த பகுதியில் உள்ள மக்களை விட மிகச்சிறந்த இல்லறத்தை, உறவுகளினுடைய கட்டுக்கோப்பை நீங்கள் ஜப்பானில் தான் காண முடியும்.
ம். ம்.
காரணம், அதற்கு அடித்தளமே இந்த ஜென் தான். இந்த ஜென்னில் ஊறி திளைப்பவர்கள் தான் ஜப்பானியர்கள். இப்பொழுது இந்த மனம் எப்படிப்பட்டது? அது சஞ்சலம் அடையும், அது சபலத்தை அடையும்.
ம்.
அந்த சஞ்சலத்தை அடையக்கூடிய, சபலத்திற்கு இரையாகக்கூடிய இந்த மனம் எப்படிப்பட்டது என்பதை விளக்குவதற்கு ஒரு ஜென் கதை இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு சொல்றேன்.
சொல்லுங்க ஐயா.
ஒரு ஜென் மடாதிபதி, மடத்தலைவர், அவர் மிகவும் வயது முதிர்ந்தவராக இருக்கிறார்.
ம்.
எப்பொழுதுமே ஜென் மடத்தில் இருக்கக்கூடிய தலைவரிலிருந்து சீடர்கள் வரை அனைவரும் வேலைகளில் ஈடுபடுவார்கள்.
ம்.
தலைவர் என்றால் அவர் உட்கார்ந்து கொண்டு கட்டளையிடுவார், சீடர்கள் வேலை செய்வார்கள் என்பது போன்ற பாகுபாடெல்லாம் ஜென்னில் கிடையாது.
அங்கே இல்லை.
தலைவர் தொடங்கி சீடர்கள் வரை அனைவரும் தொடர்ந்து செயற்படுவார்கள்.
ம்.
எல்லா பணிகளையும் அவர்கள் ஏற்று நிறைவேற்றுவார்கள். ஆனால் இந்த ஜென் வயது முதிர்ந்தவராகி விடுகிறார். அவரால் இதற்கு முன்பு ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் செயலாற்றியதைப் போல இப்பொழுது செயலாற்ற முடியவில்லை.
ம்.
அந்த நேரத்தில் சீடர்கள் அவரிடம் ஒரு வேண்டுகோளை வைக்கிறார்கள். ஐயா, உங்களால் முன்பு போல் இப்பொழுது மிகச் சிறப்பாக செயலாற்ற முடியவில்லை. எல்லா பணிகளையும் சீடர்களாகிய நாங்கள் தான் ஏற்று செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்களிடம் ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம். சமையல் வேலைக்காவது யாராவது ஒருவரை நீங்கள் நியமித்தால் நம்முடைய வேலை பளு கொஞ்சம் குறையும், சுமை குறையும். எனவே நீங்கள் சமையல் வேலைக்கு ஒரு ஆளை வைக்க அனுமதிக்க வேண்டும். உடனே ஜென் சொல்கிறார், நாம் எப்படிப்பட்ட உணவை சமைத்து உண்கிறோம் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்.
ம்.
நாம் ஒருவரை சமையற்காரராக கொண்டு வந்து வைத்தால் நம்முடைய உணவு முறை எது என்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் தகுதிமிக்க உணவை அவர்கள் தயாரித்து கொடுக்க மாட்டார்கள். அதனால் நமக்கான உணவை எப்பொழுதும் நாமே தான் தயாரித்து கொள்ள வேண்டும்.
சரி, சமைப்பதற்கு ஒரு ஆள் இருக்கட்டும் என்றால் அதை நீங்கள் மறுத்து விடுகிறீர்கள். ஐயா, சமைத்து முடித்த பிறகு பாத்திரங்களையெல்லாம் துலக்க வேண்டிய வேலை பெரும் வேலையாக இருக்கிறதே, இந்த பாத்திரங்களை துலக்குவதற்கு, தூய்மைப்படுத்தி அடுக்குவதற்காவது ஒரு ஆளை நியமிக்கலாமே.
ம்.
நியமிக்கலாம் தான், ஆனால் நாம் எவ்வளவு அழகாக கண்ணாடி போன்று பாத்திரங்களை நாம் பளீரென்று துலக்கி அடுக்குகிறோமே, அதே அளவுக்கு சிரத்தையோடு ஆர்வத்தோடு அர்ப்பணிப்போடு வரக்கூடியவர்கள் செய்வார்களா? கடனே என்று அவர்கள் பாத்திரங்களை துலக்கி வைத்து விட்டு போவார்கள். எனவே நாம் துலக்குவதில் இருக்கக்கூடிய அந்த தூய்மை ஒரு வேலையாளை வைத்து நிச்சயம் பெற முடியாது என்று அதற்கும் மறுப்பை சொல்லிவிடுகிறார்.
தூய்மை.
சரி, சமைப்பதும் ஆள் வேண்டாம் என்கிறீர்கள், பாத்திரங்களை துலக்குவதற்கும் ஆள் வேண்டாம் என்கிறீர்கள், இவற்றையெல்லாம் நாங்களே செய்கிறோம். குறைந்தபட்சம் மடம் முழுவதும் பெருக்குவதற்காவது ஒரு ஆளை நியமித்தால் நல்லது.
ம்.
மடம் எவ்வளவு விரிந்து பறந்து கிடக்கிறது, இவ்வளவு விரிந்து பறந்த மடம் முழுவதையும் நாங்களே பெருக்க வேண்டி இருக்கிறதே, பெருக்குவதற்கு ஒரு ஆள், அதுவும் குறிப்பாக ஒரு பெண்ணை நியமித்தால் நன்றாக இருக்கும் ஐயா என்று இவர்கள் சொன்னார்கள்.
ம்.
உடனே அவர் சொல்கிறார், ஒரு பெண்ணை நியமிப்பதா? ஒரு பெண்ணை நியமித்தால் உங்களுடைய சிந்தனை சிதறும். உங்கள் சிந்தனை முழுவதும் அந்த பெண்ணின் மீது உங்களை மீறி சென்று சேரும். அந்த நிலைக்கு வாய்ப்பே வழங்கக்கூடாது.
ம்.
அதனால் ஒரு இளம் பெண்ணை கொண்டு வந்து பணியாற்றுவதற்கு மடத்தில் இடம் தருவதை விட தவறான செயல் வேறு எதுவுமே இருக்க முடியாது. எப்படி இப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்கிறீர்கள் என்று அவர் உடனே அதற்கு மறுக்கிறார். இந்த இடத்தில்தான் கல்யாண்ஜி எழுதிய ஒரு கவிதை என் கவனத்திற்கு வருகிறது.
ம்.
கல்யாண்ஜி தான் எழுதுவார், கூடத்தில் இருக்கக்கூடிய குப்பைகளை அவள் வளைந்தும் நெளிந்தும் குனிந்தும் கூட்டினாள்.
ம். ம்.
கூடம் சுத்தமாகிவிட்டது, மனம் அழுக்காகிவிட்டது.
அருமை.
கூடத்தில் குப்பை சுத்தமாயிடுச்சு, ஆனா அவளுடைய வளைவு நெளிவை பார்த்து இவனுடைய மனம் குப்பையாகிவிட்டது. அதனால அதான் இடப்பெயர்ச்சின்னு அதுக்கு தலைப்பு கொடுத்திருப்பாரு.
ரொம்ப அருமையான கவிதை.
அங்கிருந்து, ஆமா, அங்கிருந்து இங்க இடம் பெயர்ந்துருது குப்பை. இது ரொம்ப பொருத்தமானது.
ம்.
அதனால் சலனத்திற்கும் சபலத்திற்கும் ஆட்படக்கூடிய மனம் எளிதில் நீங்கள் இது போன்ற ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தால் அதில் விழுந்துவிடும்.
ஆம்.
அதனால் அந்த வாய்ப்புக்கு இடமே தரக்கூடாது என்று ஜென் மறுத்து விடுகிறார். இவர்கள் பார்த்தார்கள்.
பெருக்குவதற்கு கூட ஒரு ஆளை அனுமதிக்க மாட்டேன் என்கிறாரே, என்ன செய்வது என்று யோசித்து, ஐயா, இளம் பெண் பெருக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. ஒரு வயதான பெண்ணாக இருந்தால் அந்த வயதான பெண்ணை பார்த்து எங்கள் சிந்தனை எப்படி ஐயா சிதறப்போகிறது? அதனால் நீங்கள் ஒரு வயதான பெண்ணை ஆவது நாம் பெருக்குவதற்கு வைத்துக் கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதற்கு ஜென் பதிலே சொல்லவில்லை, அமைதியாக இருக்கிறார். ஒரு பதிலும் ஜென்னிடமிருந்து வரவில்லையே என்ற வருத்தத்தோடு இவர்கள் அங்கிருந்து அகன்று போகிறார்கள். இரவு வருகிறது, உணவு சமைக்கிற நேரம். உணவெல்லாம் சமைக்கிற பொழுதே இந்த மரத்தலைவர் முதிர்ந்த ஜென் அந்த உணவுப் பொருள்களில் ஏராளமான உப்பையும் எண்ணெயையும் காரத்தையும் சேர்த்து விடுகிறார். இந்த உப்பு, எண்ணெய், காரம் எல்லை மீறி சேர்க்கப்பட்டிருப்பதை இவர்கள் அறியவில்லை. பிறகு உணவு பரிமாறப்படுகிறது. இவர்கள் அத்தனையும் உண்டார்கள். இன்றைக்கு கூடுதலாக உப்பு இருக்கிறது, கூடுதலாக எண்ணெய் இருக்கிறது, கூடுதலாக காரம் இருக்கிறது. இன்றைக்கு நாம் சரியாக சமைக்கவில்லை, எங்கோ தவறு நடந்திருக்கிறது என்று சொல்லிய வண்ணம் அவர்கள் உண்டு முடித்தார்கள். உண்ட பிறகு ஒரு அறைக்குள் போய் உறங்கத் தொடங்கினார்கள். அவர்கள் உறங்குகிற நிலையில் இந்த முதிர்ந்த மடத்தலைவர் ஜென் கதவை மூடி வெளியே தாளிட்டு விட்டார். வெளியே தாளிட்டு விட்டார். இவர்கள் அதிகமான உப்பையும் அதிகமான காரத்தையும் இவர்கள் உண்டதனால் முழுக்க முழுக்க தாகம் எடுக்கிறது. உடனே தண்ணீர் வேண்டும் போல தவிக்கிறார்கள். தண்ணீரை குடித்தால் ஓரளவு சரியாகிவிடும் என்று நினைத்து அந்த அறையின் கதவை திறக்க முயல்கிறார்கள். கதவு வெளியே பூட்டப்பட்டிருக்கிறது. தட்டி தட்டி பார்க்கிறார்கள், கதவு திறக்கவே இல்லை. ஆனால் தண்ணீர் தேவை. தாகத்தை தணித்தால் ஒழிய அந்த நிலையிலிருந்து மாற முடியாது. சுற்றுமுற்றும் பார்த்தால் இவர்கள் பாத்திரங்களை துலக்குவது என்று பயன்படுத்துகிறார்களே, அந்த தண்ணீர் துலக்கி முடித்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த தூய்மை கெட்ட கழிநீர் மாதிரி இருக்கக்கூடிய நீர் தொட்டியில் இருக்கிறது. பார்த்தார்கள், இப்பொழுது வேறு வழி இல்லை. அத்தனை பேரும் போட்டி போட்டு கொண்டு போய் அந்த கெட்டு போன தண்ணீரை, தூய்மையான நீர் இல்லை, பாத்திரம் முழுவதும் கழுவிய பிறகு இருக்கக்கூடிய தேங்கி கிடக்கிற தண்ணீர் அது, அந்த தண்ணீரை எடுத்து ஆளுக்கு ஆள் குடித்து முடித்தார்கள். ஒரு வழியாக தாகம் தீர்ந்தது என்ற நினைப்போடு அவர்கள் வந்து உறங்கினார்கள். பொழுது விடிந்தது. விடிந்ததும் இவர்கள் கதவிடம் போனால் கதவு தானாக திறந்து கொள்கிறது.
இரவு மூடப்பட்டிருந்த கதவு இப்பொழுது தானாகவே திறந்து கொள்கிறதே, என்ன நடந்தது என்று யோசித்தபடி இவர்கள் தலைவரிடம் போனார்கள். ஜென் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவரிடம் போய், ஐயா, நேற்று உணவு இப்படி காரமும் உப்பும் எண்ணெயும் கூடுதலாக இருந்து அதை நாங்கள் உண்டு இரவு பொழுதில் 1000 சிரமங்களை அனுபவித்து விட்டோம். தண்ணீர் வேண்டும் என்ற தவிப்பில் நாங்கள் கதவை தட்டி பார்த்தோம். கதவு திறக்கவில்லை. ஏனென்று புரியவில்லை. தண்ணீர் குடிக்காமல் இருக்கவும் முடியவில்லை. அதனால் சுற்றுமுற்றும் பார்க்கிற பொழுது ஒரு ஓரத்தில் பழைய தண்ணீர், பாத்திரங்களை கழுவி முடித்த தண்ணீர் தேங்கி இருக்கிற தொட்டி, அந்த தொட்டியை பார்த்தோம்.
ஆ.
பரவாயில்லை, இப்பொழுது இன்றைய தேவை, இந்த நேரத்தில் நமக்கான தேவையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த தண்ணீரை எல்லாம் குடித்து விட்டோம். முழுவதையும் கேட்டுவிட்டு அந்த முதிர்ந்த சிரித்தார். என்னையா இப்பொழுது புரிகிறதா? உங்களுக்கு இயல்பாக நல்ல தண்ணீர் வேண்டும் என்றுதான் நீங்கள் குடிப்பீர்கள்.
ம்.
அந்த நல்ல தண்ணீரே கிடைக்காத நிலையில் எந்த தண்ணீர் என்றாலும் நீங்கள் குடித்து விடுகிறீர்கள் இல்லையா? அப்படித்தான் இளம்பெண் வேண்டாம், ஒரு வயதான பெண் இருந்தாலும் பரவாயில்லை என்று சொன்னீர்களே, நீங்கள் உங்களுக்கான உணர்வின் உந்துதலில் இளம்பெண்ணா வயதானவளா என்று மனம் பார்க்க விடாது.
ம்.
அதனால்தான் பெண்ணே வேண்டாம் என்றேன் என்றார். இப்பொழுது யோசித்து பாருங்கள், 80 வயதான மூதாட்டியை ஒருவன் வல்லுறவு கொள்கிறான்.
ஆம்.
நாம் செய்தித்தாளில் படிக்கிறோம்.
ஆ.
அப்படி என்றால் இந்த மனம் எவ்வளவு மலினமானது, எவ்வளவு விரைவாக சலனத்திற்கும் சபலத்திற்கும் ஆட்படக்கூடியது.
சஞ்சலம்.
இந்த மனதை திருத்தினால் ஒழிய வாழ்வு திருந்தாது என்பதை எவ்வளவு அழகாக ஒரு ஜென்னில் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை வாசிக்கு நீங்கள் தெரிந்து கொண்டால் நல்லது.
ஜென் கதை சொல்கிறது. அதான் இந்த சலனம், சஞ்சலம், சபலம் இவை மூன்றுமே மனதின் நிலையற்ற தன்மைகள். இது எல்லா மனிதர்களுக்குள்ளும் வருவதும் உண்டு, போவதும் உண்டு. இதை மூன்று வகையாக நான் பார்க்கிறேன். இப்ப சலனம் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு கிணற்றில் சிறிய கல்லை எடுத்து போடுவது போன்று அது சிறு அதிர்வுகளை மனதில் ஏற்படுத்தும். விழிப்புணர்வுடன் அந்த உணர்வுகளை உற்று நோக்கினால் அந்த சலனம் தோன்றிய அந்த நொடியிலேயே நாம் அங்கேயே அதை களைந்து விடலாம். அதிலிருந்து சஞ்சலத்திற்கு போனால் இந்த சலனத்தினால் உந்தப்பட்ட மனம் ஆசைகளின் பின்னே சென்று சஞ்சலப்பட்டு அதை செயலாக்க முயற்சியில் ஈடுபடும் போது குற்ற உணர்வு நம்முள் உண்டாகிறது.
அது கிணற்றில் பாறையை போட்டது போல.
அதுதான் கிணற்றில் பாறாங்கல்லை போட்டது போல், கிணற்றையே தூர்த்து விடுவதைப் போல நம் மனதையும் அது தகர்த்து விடும். அடுத்து இருக்கிறது சபலம். இந்த சபலம் என்பது தன் மன இச்சைகளை எந்தவித கூச்ச நாச்சமும் இல்லாமல், எந்த குற்ற உணர்வும் இல்லாமல், மற்றவர்களுக்கு அனுகூலமான செயலாக இல்லாமல் இருந்தாலும் கூட அதை அனுபவித்து ரசித்து செயல்படுத்துவது. சுருக்கமாக சொன்னால் புலனடக்கம் இல்லாமல் ஒரு செயலை செய்வதுதான் சபலம். இந்த மூன்று உணர்வுகளையும் நாம் மனதை கட்டுப்படுத்தி இந்த உணர்வுகளிலிருந்து மீண்டு வந்தால்தான் வாழ்க்கையை நிறைவாகவும் திருப்தியாகவும் வாழ்வில் உயரத்தையும் அடைய முடியும் என்பதை இந்த ஜென் கதை மூலமாக வெகு அழகாக விளக்கியிருக்கிறீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு வினாவோடு விடை தேடும் வினாக்களில் சந்திக்கலாம். நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி வாசுகி. அடிக்கடி நல்ல வினாக்களோடு வந்து சந்தியுங்கள். மகிழ்ச்சி.